வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஒரு இறைநிலை பற்றின ஒரு தகவல் நம்மளுடைய சேனல் டிஸ்கஸ் பண்ணுவோம். தெய்வம், இறைநிலை, கடவுள், பரம்பொருள், பிரம்மம் என்னும் சொற்கள் யாவும் பிரபஞ்சத்தின் மூலப்பொருளான the source of all the forces ஒரே தத்துவத்தை குறிப்பனவாகும். நுண்ணணு முதலாக அவற்றின் கூட்டுத் தோற்றங்கள் அனைத்தையும் ஒரு சேர குறிக்கும் வார்த்தை தான் பேரியக்க மண்டலம், அதாவது யூனிவர்ஸ்னு சொல்லுவோம். இந்த பெரும் மண்டலத்தின் தோற்றங்களையும் ஆற்றல்களையும் புலன்களால் தனித்தனியே எல்லை கட்டியும் அவற்றுக்கு தனித்தனியே பெயர் வைத்தும் அழைப்பது மனிதனிடம் அமைந்துள்ள ஆறாவது அறிவின் சிறப்பு ஆகும். மரம் என்ற ஒரு தோற்றத்தை பகுத்துணர்வால் அடித்தண்டு, கிளைகள், இலைகள், பூக்கள், காய்கள், பழங்கள் என்று பல பெயர்களால் அழைக்கிறோம். இவையெல்லாம் மரம் என்ற ஒரே தோற்றத்தின் உறுப்புகளே ஆகும். அவை அனைத்தையும் சேர்த்து முழுமையாக ஒரு சொல்லில் கூறும்போது மரம் என்று கூறுகிறோம். இதே போன்று அணுக்கள், பஞ்சபூதம், கோள்கள், சூரியன், உலகம், உயிர்கள் என்று கூறுவதெல்லாம் ஒரே ஒரு இறைநிலையின் பரிணாமத்தால் மலர்ந்துள்ள பேரியக்க மண்டலத்தின் கூறுகளே ஆகும். பூரணம், பேராற்றல், பேரறிவு என்னும் மூன்றையும் இருப்பு நிலையாக ஸ்டாட்டிக் ஸ்டேட் கொண்ட இறைநிலையின் பேராற்றல் பரிணாம சிறப்பால் இறுதியாக முழுமை தகுதி பெற்றவன்தான் மனிதன். அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி. நாம் அனைவரும் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.